chennai Kasimedu பகுதியில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையை கண்டித்து அதிமுகவினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பொதுச் செயலாளரும் முன்னாள் முதலமைச்சருமான எடப்பாடி palanisamy யை அவதூறாக பேசிய பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையை கண்டித்து chennai காசிமேடு சிக்னல் அருகே அதிமுக மாவட்ட செயலாளர் ஆர் எஸ் ராஜேஷ் தலைமையில் ஆடு அண்ணாமலையின் உருவ பொம்மை கொண்ட முகமூடி அணிவித்து கண்டன கோஷமிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் பேசிய மாவட்ட செயலாளர் ஆர் எஸ் ராஜேஷ், அண்ணாமலை ஒரு கேவலத்தின் உருவமாக உள்ளார். திமுகவுடன் சுமூகமாக உறவு வைத்துக் கொண்டு இரட்டை வேடத்தின் அவதாரமாக திகழ்ந்து வருகிறார் என்றும், பாஜகவுக்கு தேவை என்றால் பூசிக்கொள்வார், வெளியேறிவிட்டால் தூர்த்துவார் என்றும், அவர் போலீஸ் அதிகாரியாக இருந்து அரசியலுக்கு வந்தவர். ஆனால் எங்களது எடப்பாடி palanisamy அப்படி கிடையாது. ஐம்பத்தி ஐந்து ஆண்டு காலம் அரசியல் பிரவேசத்தில் அனுபவம் வாய்ந்த சிறந்த தலைவர் என்றும் தெரிவித்தார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டதால் அந்த பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. இதில் பகுதி கழக செயலாளர்கள், மாநில நிர்வாகிகள், வட்டக்கழக செயலாளர்கள், மகளிர் அணியினர் மற்றும் ஆர் கே நகர், பெரம்பூர் பகுதியைச் சேர்ந்த கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhu amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.